வணக்கம் தோழர்களே, நாம் இப்போ வந்திருக்கிறது ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்க. இப்போ பார்க்க போகிறது என்ன வண்டிங்க?
இது டாடா ace gold 2023 model வண்டிங்க. இது
ஓனர் எத்தனை ஓனருங்க?
ஒரே ஓனர் தாங்க இது.
எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் எப்படிங்க?
எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே 11வது மாதம் 2025 வரைக்கும் கரண்டில் இருக்குதுங்க. ரெண்டுமே கரண்டில் தான் இருக்குது.
இந்த வண்டியோட தொட்டி பற்றிலாம் சொல்லுங்கள்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தொட்டி நீட்டாக இருக்கும். புது தொட்டி, புது சைடு ஆங்கிள். நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க இது. சைடு ஆங்கிள் புது சைடு ஆங்கிள் போட்டிருக்குங்க. வெறும் 50,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது இந்த வண்டி.
ஓ சரிங்க. இந்த டயர் எல்லாம் எப்படிங்க?
4 டயர் மட்டும் இந்த வண்டிக்கு புது டயர் இல்லைங்க. ஸ்டெப்னி டயரோடு சேர்த்து 5 டயருமே புது டயருங்க இது.
இந்த வண்டியோட ரேட் என்ன வருங்க?
6 லட்சம் கிடையாதுங்க, 7 லட்சம் கிடையாதுங்க, வெறும் 5.25 லட்சம் தாங்க இந்த வண்டி.
ஓ, இந்த வண்டிக்கு லோன் எல்லாம் அரேஞ்ச் பண்ண முடியுமாங்க?
லோன் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் சரி, உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துர்லாங்க. வெறும் லோ கிலோமீட்டரில் ஓடின வண்டி எங்கே இருக்குதுன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் மட்டும்தாங்க கிடைக்கும்.
ஓஹோ, இந்த வண்டிக்கு எவ்வளோங்க அமௌண்ட்டு கட்டலாம்?
முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 இருந்தால் போதுங்க, எடுத்துக்கலாங்க. 25,000 30,000 இருந்தால் போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். லோனுக்கு Aadhaar card, PAN card, licence இது மட்டும் இருந்தால் போதுங்க, எடுத்துக்கலாம்.
சரிங்க சரிங்க. இந்த ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் எங்கெங்க இருக்குது?
சேலத்தில் பால் பண்ணைக்கு ஆப்போசிட்.